ஹாய், வாங்க தம் பிரியாணி செய்வது எப்படின்னு சொல்கிறேன். ChefRaja07 எனக்கு தெரிஞ்ச அளவு செய்த பிரியாணியை பாருங்கள், முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். இது 8 கிலோ சிக்கன், 8 கிலோ ரைஸ் பிரியாணி. ஆயில் வந்து 1 600, ஒரு 200 கிராம் நெய், பட்டை, லவங்கம், கரம் மசாலா, ஹோல் கரம் மசாலா, சோம்பு, கம்பல்சரி சோம்பு யூஸ் பண்ணுறது, சோம்பு. அதுக்கப்புறம் ஆனியன் ஸ்லைஸு, கொஞ்சம் க்ரீன் சில்லி போட்டு வதக்க வேணும். நல்லா ஃப்ரை ஆனவுடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் கலர் தேவைன்னா காஷ்மீரி சில்லி, கொஞ்சம் கரம் மசாலா பவுடர், தக்காளி ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, மீடியமாக. கொத்தமல்லி, புதினா, தயிர், சால்ட்டு, சிக்கன் 8 கிலோ. இதில் 12 கிலோவும் போடலாம், நான் இப்போ 8 கிலோ தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் சுடுதண்ணி, ஒரு 2 லிட்டருக்கிட்ட சுடுதண்ணி ஊற்றினா போதும். குக் ஆகிடுச்சு. ரைஸ் பாயிலில் போட்டிருக்கேன், போட்டாச்சு. ரைஸை ஒரு ஹாஃப் டன்னு 80% 90% வரைக்கும் பாயிலில் போட்டு அதுக்கப்புறம் தம் போடலாம்.
இப்போ ரைஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக மசாலா ஏறுறதுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டால் எல்லாம் மசாலாவோட சேர்ந்து மிக்ஸ் ஆகிரும். அதுக்கு மேலே ரைஸை போட்டு கொத்தமல்லி, புதினா, நெய் போட்டு தம் போட வேண்டியதுதான். 15 நிமிஷம் தம்மு. தவாவில் போடணும். நெய் போட்டாச்சு. கீழே இறக்கி வச்சுட்டு தவாவை வந்து ஃபுல் ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் ஹீட் பண்ணால் போதும், தவா வந்து ஃபுல் டெம்பரேச்சர் ஆகிரும். அதுக்கப்புறம் தவா தூக்கி வச்சு தம் போட வேண்டியது. இது சில்வர் ஃபாயிலு. வீட்டில் ஒன்றை மூடி இருந்தால் மூடி போடலாம். இது ஹோட்டலில் இருக்கிறதுனால சில்வர் பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணால் ஏர் வெளில வராது. இந்த சில்வர் பேப்பர் போட்டு மூடியாச்சு. இப்போ வந்து எல்லா பேப்பரும் ஒட்டினதுக்கப்புறம் நல்லா மூடினதுக்கப்புறம் லைட்டாக மேலே தண்ணி தெளிச்சு விட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி 15 நிமிஷம் தம் போட்டு இறக்க வேண்டியதுதான். பிரியாணி ரெடி. தம் ஆகிட்டு பாருங்கள். அந்த பேப்பர் வந்து ஃபுல்லாக ஏறும். அப்புறம் பிரிச்சிட வேண்டியது. அவ்வளோதான், பிரியாணி ரெடி. எனக்கு தெரிஞ்ச அளவு பிரியாணி இதுதான். இந்த அளவுக்கு மலர் மலராக வந்திருக்கு பாருங்கள், பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எல்லா ரைஸும் தம்மாக இருக்குது. சாப்பிட்ற அளவுக்கு பதமாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.